Hi guys, welcome back to channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் தாங்க இருக்கோம். நம்ம திருச்சியில் உள்ள கல்லணை பிளேஸ்க்கு தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம காவேரி ஆற்று பாலம் வழியாக போயிட்டுருக்கோம். ஆற்றுக்கு பாலத்தில் பாருங்கள், தண்ணியே இல்லைங்க. ஸோ அங்கே போயிட்டு கல்லணையில் பார்ப்போம் டேமில் தண்ணி திறந்து விட்டுருக்காங்களான்னு. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே வயலில் நாற்று நட்டுட்ருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு நேச்சராக பியூட்டிஃபுல்லாக ஒரு அழகான பிளேஸாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. கல்லணை மட்டும் அழகு இல்லைங்க, கல்லணைக்கு போகிற வழியுமே ரொம்ப அழகாக தாங்க இருக்குது. அங்கே பாருங்கள், கரும்பு நட்டுருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் பொங்கல் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கரும்பு வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பார்த்ததும் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு கரும்பு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்குள்ளே இறங்கி நடந்து போயிட்டு இருந்தேங்க. போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா காட்டுக்காரங்க வந்துட்டாங்க. அதனால் அங்கே ஃபோட்டோஸ் மட்டும் நின்று எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஆனால் அந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்ம ஏன் கல்லணை போகிற வழியில் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் மற்ற பார்க்குக்கு தாங்க ஓப்பனிங் டைம் க்ளோசிங் டைம்லாம் இருக்குது. நம்ம கல்லணைக்கு எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாங்க. அதனால தாங்க நம்ம போகிற வழி எல்லாமே பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக ரசிச்சுட்டு போயிட்டுருக்கோங்க. நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கல்லணை வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இருபது கிலோமீட்டருங்க. இதுவே சத்திரத்துலேருந்து வர்றதுக்கு பார்த்திங்கன்னா பதினாறு கிலோமீட்டருங்க. நம்ம பஸ்ஸில் போகிறப்ப வந்தோம் அப்படின்னா நிறைய இந்த மாதிரி அழகாக இருக்கிறதெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது. ஸோ அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கப்பிள்ஸாக வந்தோம் அப்படின்னா, பைக்கில் வந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு பெட்டராகவே இருக்குங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம கல்லணையோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. கல்லணையோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு சைடு இருக்குங்க. ஸோ நம்ம அதில் ஒரு சைடு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஃபஸ்ட் டைம் வந்தோம் அப்படின்னா நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுங்க, எந்த சைடு போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல். கல்லணையில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கடை, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஹோட்டல் இருக்காது. நீங்கள் சாப்பிட்ற மாதிரினா வெளியிலே சாப்பிட்டு வந்தது தாங்க பெட்டராக இருக்குமே. நம்ம கல்லணையில் மொத்தம் நாலு அணைக்கட்டு இருக்குங்க. அதில் ஒரு அணைக்கட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு கேட் தாங்க இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. அதில் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ கொக்கு இருக்குது பாருங்கள். அந்த கொக்கு எல்லாமே மீனை கொத்தி கொத்தி ரொம்ப அழகாக சாப்பிட்டுருக்கு. அப்படியே கிட்ட நல்லா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கொக்கு இருக்குங்க. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குங்க. வாங்க நம்ம கல்லணையோட மொத்த அழகையும் உள்ளே போய் ரசிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே பாருங்கள், குல்ஃபி, பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், அதுக்கப்புறம் மாங்காய், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் உள்ளே வச்சுருக்காங்கங்க. அப்படியே உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரி நிறைய ஊஞ்சல், ராட்டினம் அப்படின்னு நிறைய ஏகப்பட்ட கிட்ஸ் விளையாடுறதுக்கான பிளேஸ்லாம் இருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க. அப்படியே அந்த பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீன் கடைலாம் நிறைய அங்கே ஜாஸ்தியாக இருக்குங்க. நம்ம மீனை போயிட்டு அப்புறமா வந்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு தண்ணியில் போய் ஜாலியாக விளையாண்டுட்டு வரலாங்க. அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கரிகால சோழனுடைய ஒரு உருவ சிலை ஒன்று அங்கே இருக்குது பாருங்கள். யானை மேலே எவ்வளோ கம்பீரமாக உட்காந்துருக்காரு பாருங்கள். இதே மாதிரி மணிமண்டபத்துலேயும் மூணு டன்னில் வெண்கலத்தில் ஒரு சிலை ஒன்று அங்கே வச்சுருக்காங்கங்க. அதை நம்ம போகிறப்ப காட்டுறேன், அப்போ பாருங்கள். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம குளிக்கிற இடத்துக்கு போகலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே எவ்வளோ ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். தண்ணி நல்லா ஃபோர்ஸாக நிறைய வந்துட்டுருக்குங்க. இதுவே இப்போ கம்மி தாங்க. இன்னும் வந்துட்டு ஃபோர்ஸாக நிறைய தண்ணியெலாம் வந்து திறந்து விட்டுருந்துருக்காங்க. இப்போ மழை டைமுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ திறந்து விட்டுட்ருக்காங்க. அதனால தான் இங்கே கொஞ்சம் ஆழம்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே போய் இறங்கி குளித்து ஜாலியாக ஆட்டம் போட்டுருக்காங்கங்க. நம்ம வந்த நேரம்னு பார்த்தீங்க அப்படின்னா மழை ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எல்லாமே ஜாலியாக அங்கே enjoy பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. யாருமே வெளில வர மாதிரி தெரியலங்க. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, பசங்க அப்படின்னு நிறைய பேர் அங்கே எல்லாமே enjoy பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்கங்க. தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு பாருங்கள். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரையும் எவ்வளோ பேர் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய அணைக்கட்டுங்க. இதில் தாங்க எப்போவுமே வந்துட்டு குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. எல்லாமே வந்துட்டு ஜாலியாக ஃபேமிலியோட குட்டீஸோட வந்து enjoy பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்கங்க. ஏன் இந்த அணைக்கட்டில் மட்டும் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் கட்டையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இதுவே மற்ற சைடில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்டையெல்லாம் மூணு இதுவாக பிரித்து கட்டியிருக்க மாதிரி இருக்காதுங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த சைடில் மட்டும் குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. நம்ம கரிகால சோழன் எதுக்கு இந்த கல்லணையை கட்டினாரு அப்படின்னா காவேரி ஆற்றுல போகிற தண்ணி எல்லாமே வேஸ்ட்டாக கடலில் போய் சேருது அப்படின்றதுக்காக அந்த அணைக்கட்டுகள் எல்லாத்தையும் கட்டி விவசாயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம கல்லணையை வந்து கரிகால சோழன் கட்டியிருக்காரு. யோசிச்சு பாருங்கள், ஓடிட்டுருக்க தண்ணியில் அணைக்கட்டு கட்டுறதுன்றது அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாதுங்க. அந்த காலகட்டத்திலே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அணைக்கட்டுகளை கட்டி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு நம்ம கரிகால சோழன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயங்க. அந்த காலகட்டங்களில் எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல் கட்டப்பட்ட இந்த அணைக்கட்டு தாங்க. இதுவரையும் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ஒரு கம்பீரமாக இருக்குது பாருங்கள். ஆற்றுல ரொம்ப தண்ணி கம்மியாக போயிட்டுருக்குங்க. இந்த ஆற்றோட நீளம் பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், யாருமே இல்லைங்க. மழை வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம மட்டும்தான் இங்கே இருக்கோம். மேலேருந்து நம்மளும் எவ்வளோ நேரம் வேடிக்கை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறத விட கிட்டேருந்து அந்த தண்ணியெல்லாம் எறையிறது பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பொண்ணு அந்த கீழே நின்றுட்டு தண்ணியிலே ரொம்ப ஜாலியாக ஆட்டம் போட்டுருக்காங்க. இப்போ தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வந்துட்டுருக்கு அப்படின்றதுனால தாங்க இந்த பிளேஸில் எல்லாத்தையுமே விட்டுருக்காங்க. எல்லாமே இங்கே நிறைய பேர் வந்துட்டு இப்போ குளித்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுவே தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே யாரையுமே விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்கங்க. இதுக்குள்ளே இறங்கி போனீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்து சேஃபாக தாங்க போகணும். ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப வழுக்கும். அதனால பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து ரொம்ப சேஃப்டியாக தான் போகணும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரைட் சைடில் தாங்க வந்துட்டு இறங்கி குளித்தோம் அப்படின்னா ரொம்ப ஆழம் இருக்காதுங்க. ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும். லெஃப்ட் சைடு தான் வந்துட்டு ஒரு கொஞ்சம் சேஃப்டி இருக்காதுன்றதுனால நம்ம இந்த சைடில் இறங்கி நல்லா ஜாலியாக enjoy பண்ணலாங்க. அங்கே ஒரு சின்ன பொண்ணு பாருங்கள், இடையில தண்ணி குதிச்சிட்ருக்கு, அதில் அழகாக நின்று குளிச்சிட்ருக்கு. சரி நம்மளும் இறங்கி போய் குளிக்கலான்னு பார்த்தா மழை வேற வந்திருக்கா. அதனால் ரொம்ப நமக்கு தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம இறங்கி குளிக்க முடியலங்க. அதனால சொல்லிவிட்டு நம்ம சும்மா கொஞ்ச நேரம் நின்று ஜாலியாக அந்த தண்ணி போகிறது இது எல்லாத்தையுமே நல்லா ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதுமே எங்கள் மீன் பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக போயிட்டுருக்கு. அதில் நிறைய மீன் வந்துட்டு துள்ளி குதிச்சு போயிட்டுருக்குங்க. தண்ணி கொஞ்சமாக திறந்து விடும்போது இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி வருதுங்க. இதுவே இன்னும் ஜாஸ்தியாக திறந்து விட்டாங்கன்னா இந்த இடத்துல நம்மளால் நிற்கக்கூட முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஃபோர்ஸாக அந்த தண்ணியை வந்துட்டு இறங்கிட்டு இருக்குங்க. பசங்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே குளிச்சிட்டு இருக்காங்கங்க. நல்லா ஜாலியாக enjoy பண்ணி விளையாண்டுட்டு ஃபேமிலியோடு வந்துட்டு இருக்காங்க. சரி நம்மளும் போயிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப ஜில் ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. அதனால் நம்ம சும்மா ஒரு வாக் மட்டும் அதில் போயிட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே வந்தாச்சுங்க. இந்த கிளைமேட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் மழை வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறமே நல்லா வியூ வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. திரும்பவுமே மழை வர மாதிரி இருக்குங்க. நம்ம வந்த டைமிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஈவினிங் அஞ்சு மணி போல் தாங்க நம்ம வந்திருக்கோம். இந்த டைமிங்க்கு வந்தோம் அப்படின்னா நல்லா ஒரு சூப்பராக என்ஜாய்மெண்ட்டோட ஜாலியாக இருக்கலாங்க. அதே மாதிரி வியூவுமே நல்லா பார்க்குறதுக்கு ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி எடுக்கிறதுனாலும் இங்கே நின்று எடுத்துகிட்டு போகலாங்க. கேர்ள்ஸ்லாம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் ஒயிட் கலர் ட்ரெஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தண்ணியில் நனைஞ்சிங்க அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குமே வந்துட்டு எந்த ஒரு வசதியுமே இல்லைங்க. பாத்ரூம் இருக்குது, ஆனால் அது வந்துட்டு ஓவர் ஸ்மெல் அடிக்குங்க. ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. இன்னுமே ரெண்டு அணைக்கட்டு இருக்குங்க. அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நிறைய ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. அந்த சைட்லலாம் குளிக்க அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்கங்க. நமக்கு இந்த சைடில் மட்டும்தான் அலோவ் பண்ணியிருப்பாங்க. கல்லணைக்கு வரவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே ஜாலியாக enjoy பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அது எல்லாருமே பார்த்து மேலேருந்து ரசிச்சிட்ருக்காங்கங்க. அதில் நிறைய பேருக்கு நீச்சல் தெரியாதவங்களுமே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஏக்கத்தோடு வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுமே அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு எல்லாருமே அங்கேருந்து பார்க்கும்போது நம்மளையே மட்டுமே பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சைடு வெளில வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாருமே இங்கே ராட்டினத்தில் செம்மையாக enjoy பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா ஓவராக கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபாங்க. சரி அங்கே நின்று வேடிக்கை பார்த்தோம் நம்ம விளையாடலான்னு, அதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்தாச்சுங்க. உடனே நம்ம ஒரு ஃபாஸ்ட்டாக வந்துட்டு அங்கே மீன் கடை இருக்குங்க. நம்முடைய ஃபேவரட் வந்துட்டு மீன் தான். ஸோ வந்துட்டு அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக மீன் சாப்பிட நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம எப்போவுமே வந்துட்டு இந்த லாஸ்ட்டில் இருக்க முன்னாடி மீன் கடைக்கு தாங்க நம்ம போயிட்டு சாப்பிடுவோம். அதில் வந்துட்டு அந்த பெரிய மீன் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அது ஒரு பீஸ் வந்துட்டு நாற்பது ரூபா.
மூணு பீஸ் வந்துட்டு அப்புறம் சின்ன பீஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்பாங்க, ரெண்டு பீஸ் ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்பாங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி பத்து இருபது மீன் ரேட் வந்துட்டு சேஞ்ச் ஆகுங்க. ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். இங்கே இருக்கிற மீன் எல்லாமே வந்துட்டு பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு அப்போவே வந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி மசாலாலாம் போட்டு சூப்பராக பண்ணி தருவாங்கங்க. நம்ம வந்து எப்போவுமே ரெகுலராக இந்த கடையில் தாங்க வந்து மீன் சாப்பிடுவோம். இங்கே வந்துட்டு செம்ம வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு நூறுரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கோங்க. நம்ம மீன் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு சொல்லியாச்சுங்க. எண்ணெயில் போட்டு இப்போ பொரிச்சிட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குங்க. எடுத்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். நமக்கு பெப்பர் வேணும் அப்படின்னா கூட நிறைய போட்டு அவங்கள தருவாங்க. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இருட்ட போகுது. சரி, நம்ம fish மட்டும் வந்துட்டு எப்போவுமே கல்லணை வந்துட்டு சாப்பிடாம போக மாட்டோம். ஏன்னா வந்துட்டு நமக்கு நம்மளுடைய ஃபேவரட்டே பார்த்தீங்கன்னா fish தான். நம்ம திருச்சியில் கல்லணை ஃபிஷ்ஷை விட டேஸ்டியாக வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இங்கே பாருங்கள், fish இப்போ நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. மேலே ஸ்பைஸியாக வந்துட்டு பெப்பர், ஆனியன் இதெல்லாம் வச்சு நமக்கான ஃபிஷ்ஷை வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப ஒரு ஸ்பைஸியாக இருக்குது பாருங்கள். அப்படியே நமக்கு டெம்ட் ஆகுது சாப்பிட்றதுக்கு. நூறுரூபாய்க்கு இவ்வளோ fish எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம கல்லணையிலே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி இங்கே எல்லாமே க்ளீன் பண்ணி செய்கிறதுனால இங்கே வந்துட்டு ரேட்டு ரொம்ப கம்மியாக வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்கங்க எல்லாத்துக்குமே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ம கரிகால சோழனுடைய மணிமண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. கல்லணை வர்றதுக்கு தாங்க க்ளோசிங் டைம், ஓப்பனிங் டைம் கிடையாது. அந்த மணிமண்டபத்துக்கு க்ளோசிங் டைம் வந்துட்டு ஆறு மணி தாங்க. அதுக்குள்ளேயுமே நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்துடுற மாதிரி இருக்குங்க. கல்லணைக்கு வந்தீங்க அப்படின்னா கரிகால சோழனுடைய மணிமண்டபத்தில் தாங்க அதனுடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே உள்ளே இருக்குது. ஸோ நம்ம அதை போயிட்டு பார்த்தோம் அப்படின்னாலே அதில் படங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து இதனுடைய வரலாறு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு நான் அந்த வரலாறு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். குறிப்பாக மற்ற பார்க் எல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே டிக்கெட் இருக்குங்க. ஆனால் நம்ம கல்லணைக்கு வந்தோம் அப்படின்னா இதுக்கு எந்த ஒரு டிக்கெட்டுமே கிடையாது. மணிமண்டபத்துக்கு வந்தோடனே நம்ம ஃபுல்லாகவே வெளியில் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயாச்சுங்க. ஸோ பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் அங்கேருந்து காட்டணும் இல்லைங்களா, கொக்குலாம் நிறைய இருந்துச்சு இல்லைங்க. அந்த அணைக்கட்டுடைய வியூ தாங்க நம்ம இப்போ இங்கேருந்து பார்க்குறோம். இந்த மணிமண்டபத்தில் தாங்க இங்கே நிறைய குரங்கெல்லாம் இருக்குது. அந்த அந்த குரங்கெல்லாம் அதனுடைய வேலையை தாங்க பார்த்துட்டு இருக்கு. நம்மளை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்க, அந்த அணைக்கட்டு வழியாக தாங்க நம்ம வந்தோம். எவ்வளோ பெரிய அணைக்கட்டாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி இன்னும் மூணு அணைக்கட்டு இருக்குங்க. தண்ணி ஆனால் இதில் ரொம்ப கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. இதில் நின்று தான் நிறைய பேர் வந்துட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே மணிமண்டபத்துக்கு உள்ளே போகலாங்க. இங்கே பாருங்கள் நிறைய குரங்கெல்லாம் இருக்குங்க. அதில் பாருங்கள் அந்த குட்டி குரங்கு அதனுடைய அம்மா மேலே எப்படி அழகாக பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு பாருங்கங்க. இப்போ நம்ம அப்படியே மணிமண்டபத்துக்கும் உள்ளே போகலாங்க. கரிகால சோழனுடைய மூணு டன் வெண்கல சிலை வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இந்த யானையோட தும்பிக்கையில் பாருங்க, இதில் சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஒரு நிஜமாக இருக்க யானைக்கு வந்துட்டு சங்கிலி போட்டு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியே இதுக்கும் போட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த யானையும் அந்த சிலையும் பார்க்க எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க இங்கே நம்ம படித்து பார்த்துட்ருக்கோம். அதனுடைய வரைபடமாகவே இங்கே மேலே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வரைபடமுமே பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. நமக்கு அதை படித்து தெரிஞ்சுக்க முடியலனாலும் அந்த ஒவ்வொரு வரைபடமுமே பார்க்குறதுக்கு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு நல்லாவே புரியும். ஒவ்வொரு காட்சி எல்லாமே வந்துட்டு அதில் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை பார்த்தே வந்துட்டு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கலாங்க. இங்கே இருக்க ஓவியம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு உயிரோட்டமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலே நீங்கள் இந்த மணிமண்டபத்துக்குள்ளே வந்து அந்த ஓவியங்களை பார்த்தாலே தெரியுங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் நம்ம கரிகால சோழன் எவ்வளோ சிறப்பாக ஆட்சியை நடத்தியிருக்காரு, இந்த கல்லணையை எப்படி கட்டியிருக்காரு அப்படின்ற எல்லா ஒரு டீட்டெயில்ஸுமே வந்துட்டு இங்கே பா இங்கே வந்து பார்த்துக்கிட்டா அப்படின்னா நமக்கு தெரியுங்க. நம்ம இந்த மணிமண்டபத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே இருக்குங்க. இந்த வரைபடம், இந்த ஹிஸ்ட்ரி இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே படித்து பார்த்துட்டு அந்த ஓவிய கலை எல்லாத்தையும் ரசிச்சுட்டு எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே வந்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்ஸ் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாச்சுங்க. வெளில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிளைமேட் பார்த்தோன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே பார்க்க ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு வியூ பார்க்க. ஏன்னா மழை வந்துட்டு அதுக்கப்புறமா ரொம்ப ஒரு சில் கிளைமேட்டாக இருந்துச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லணையோட அணைக்கட்டுகளில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இங்கே நின்று பார்க்கறதுக்கு வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வண்டியெல்லாம் வந்துட்டு போகிறது, அந்த லைட்ஸ்லாம் எரியிறது, வண்டியில் உள்ள வெளிச்சம்லாம் படுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அந்த வியூவே ஒரு வேற லெவல் வியூவாக இருக்குங்க. அணைக்கட்டுக்கல்ல வண்டிகள்லாம் வந்துட்டு போகிறது ஒரு நல்ல வியூவாக இருக்குங்க. இப்போ கீழே அடியில் தண்ணி போயிட்டுருக்கு, மேலே பார்த்திங்கன்னா வண்டி எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இதுக்கும் அந்த பக்கத்தில் தண்ணி போயிட்டுருக்கிறதுக்கும் பார்க்கவே ஒரு நல்ல வியூவாக இருக்குங்க. இப்போ இந்த அணைக்கட்டில் தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு கீழே தாங்க எல்லாமே இருந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாவதாக இன்னொரு அணைக்கட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் தாங்க நிறைய தண்ணி போயிட்டுருக்கோம். ஏன்னா இதில் யாரையுமே வந்துட்டு குளிக்க அலோவ் பண்ணவே மாட்டாங்கங்க. இந்த அணைக்கட்டில் தாங்க இப்போ வந்துட்டு தண்ணி நிறைய போயிட்டுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்துட்டு கொஞ்சம் இது லோ தாங்க. ஆனால் இதுவே இன்னும் மழை சீசன் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக திறந்து விட்டுருப்பாங்க. இப்போ கல்லணையோட நம்ம லாஸ்ட்டு எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் வியூமே ரொம்பவே இருட்டிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த வியூவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதுவும் எவ்வளோ தண்ணியெல்லாம் இருக்குது பாருங்களேன். அப்படியே பார்க்கவே வந்து ஒரு மெய்சிலிர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
அந்த லைட்ஸு, அந்த வானம், இதெல்லாம் சேர்த்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணு கெட்டின தூரம் வரையும் பாருங்கள், கடல் மாதிரி தண்ணி நிறையவே இருக்குங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகிறதுக்கு மனசே இல்லைங்க. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சுற்றிலுமே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட காட்சியாக இருக்குங்க. செம்ம வியூவாக இருக்குது பாருங்களேன். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது பாருங்களேன். இதை விட்டு போகவே மனசு வரலங்க. நம்ம வரும்போது ஸ்டார்டிங்கில் இருந்த கல்லணைக்கும் இப்போ இருட்டானதுக்கப்புறம் இருக்க கல்லணைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இருட்டாக ஆக கல்லணையோடைய அழகு பார்த்திங்கன்னா இன்னும் கூடிகிட்டே தாங்க போகுது. பார்க்கவே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான வியூவாக இருக்குங்க. அந்த மழை பெஞ்சிருக்க தண்ணி ரோட்டில் ஈரமாக இருக்கிறது எல்லாமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் திருச்சிக்கே வந்தீங்க அப்படின்னா கல்லணையோட அழகை ஒரு டைமாச்சும் வந்து ரசிச்சுட்டு போங்க. பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபேமிலியாக, கப்புள்ஸாக, ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருச்சியில் வந்து இந்த பிளேஸை வியூ பண்ணிட்டு போங்க. செம்ம ஒரு நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ஓகே காய்ஸ், அப்படியே இருட்டாயிடுச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் காய்ஸ். Tata, bye bye.
தந்தானே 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 தந்தானே.